Welcome to On Record.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் ஆர் கே இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஐந்து முக்கியமான முடிவுகள் பாகிஸ்தான் விவகாரத்துல இந்தியா எடுத்திருப்பதாக அறிவிப்புகள் பார்க்க முடியுது சார்.
ஆமா
சிந்து நதி ஒப்பந்தத்தில் தொடங்கி தூதரக அதிகாரிகள் அனைவரும் வெளியேற வேண்டும் அப்படின்றது வரைக்கும் பல அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன?
ஆமா.
அதே நேரத்துல வேறு ஒரு அமைப்பு இதற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டதாகவும் செய்திகள் வருது, அது உண்மைதானா?
இல்ல, அதை தவிர இப்போ வந்து பாகிஸ்தானுடைய அந்த எக்ஸ் ஹேண்ட்லிங் முடக்கியிருக்காங்க, அபிஷியல் எக்ஸ் ஹேண்டில் முடக்கியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பா பாத்தீங்கன்னா, ஏதோ பெரிய ஒரு ஈவெண்ட் நடந்தது பிறகு நாம என்ன செய்யறோம், பல ஆப்புகளை முடக்கிறோம். சைனா வந்து பல எல்லை பகுதிகளில் டோக்லாம் இருந்து ஆரம்பிச்சு இங்க அக்சாய்ச்சின் வரையான ஏரியால வந்து பல ஏரியால வந்து உள்ள வருது, அந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல உள்ள வருது. இதற்கு நம்மளுடைய ரியாக்ஷன் என்ன? நம்மளுடைய ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆப்ஸை பேன் பண்றது. ஐம்பத்தி ரெண்டு ஆப் ஏதோ பேன் பண்ணோம் ஏறத்தாழ. அதே மாதிரி இப்போ வந்து பாகிஸ்தானுடைய அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் வந்து பிளாக் பண்ணியிருக்கோம். இண்டஸ் வேலி, அதாவது இண்டஸ் வேலி ட்ரீட்டி வந்து இனி வந்து ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் வந்து செயல்படுத்த முடியாது என்று இந்தியா சொல்லியிருக்கிறது. இது இதனால வந்து அப்கோர்ஸ் நிறைய நிறைய டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கு. நான் கேட்கிறேன், நாளைக்கு தண்ணி, அதாவது மொத்தமா வந்து அஞ்சு வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ் இருக்கு. அதுல இருந்து மூணு வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ்னுடைய தண்ணி வந்து இந்தியா யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ் வந்து பாகிஸ்தான் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வேற நம்ம வந்து சொல்ல வேண்டும் என்றால், மிக மிக எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் அதனுடைய சாராம்சம். அது வந்து அந்த சுதந்திர சமய சமயத்துல வந்து நாம் பண்ற ஒரு ஒப்பந்தமா இருக்கிறது. அந்த நான் கேட்கிறேன், நீங்க வந்து இது இண்டஸ் நதிக்கு தெரியுமா நீங்க பண்ண அந்த ஒப்பந்தம்னு கேட்கிறேன். நதி எங்கெங்க போகும்? கீழே அப்படியே ஓடி ஓடி தானே இருக்கும். நீங்க அதுக்கு எதிராக ஒரு டேம், நடுவில் ஒரு டேம் கட்டினீங்கன்னா ஓகே, தண்ணி இங்கே நிறுத்திடலாம். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நாங்க வந்து செயல்படுத்த மாட்டோம் என்று சொல்வதில் வந்து இப்போதைக்கு அர்த்தம் கிடையாது. ஏனென்றால் ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு வந்து தண்ணி அந்த ஊருக்கு போகுமா போகாதா. இப்ப இந்த இதுல தோரணை என்னன்னா, ஒரு தோற்றம் என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஆமா இண்டஸ் வேலி ட்ரீட்டி அவுட்டுங்க, இனி தண்ணி பாகிஸ்தானுக்கு போகவே போகாது, தண்ணி இல்லாம தவிச்சு சாக வேண்டும் என்ற அந்த மனப்பான்மை ஒரு பக்கம். இது முற்றிலும் முற்றிலும் தவறு. இது வாட்ஸ்அப்புக்காக செய்கின்ற விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். அதாவது ஒரு நாட்டினுடைய எல்லை கடந்து வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது, அதுக்கு ரியாக்ஷன் பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில என்ன தேவைப்படுதோ அதுக்காக அது செய்யற மாதிரி இருக்கு. ரெண்டாவது விஷயம் வந்து இனி இங்கிருந்து டேட்டா நாம் வந்து ஷேர் பண்ண மாட்டோம். எவ்வளவு தண்ணி இண்டஸ்ல வருது ஒவ்வொரு இடத்துலையும் நாம் வந்து மெஷர் பண்ணுவோம். அந்த மெஷர்மெண்ட் வந்து நாம் ஷேர் பண்ண மாட்டோம். இது அடுத்த விஷயமா இருக்கிறது. நீங்க ஷேர் பண்ணலைன்னா அவனுக்கு கிடைக்காதா? அவன் Kashmir ல எத்தனை நாள் வச்சிருக்கான், உள்ள வந்து அடிச்சுட்டு போகும்போது பண்ண முடியாதா? இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. அப்ப என்னை பொறுத்தவரை ப பல மெஷர்ஸ் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இப்ப பாகிஸ்தான் ஹை கமிஷன்ல ஆள் குறைக்கிறது, நம்ம ஆளுகளை வந்து திருப்பி கூப்பிடுறதெல்லாம் வந்து இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான முடிவுகளாகத்தான் இருக்கு நான் பார்க்கிறேன். என்ன நடந்திருக்கிறது?
அது தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் எழுதி ஆகும், நான் சொல்லிடுறேன். பலோச்சிஸ்தான்ல ஆஹ் மறுபடியும் மறுபடியும் பாகிஸ்தான் வந்து அடி வாங்கி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்தவரை அது வந்து இந்தியாவை தான் அங்க செய்கிறது என்றதுதான் பாகிஸ்தானுடைய ஒரு சார்ஜா இருக்கிறது. அதாவது பலோச்சிஸ்தான்ல இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு ட்ரெயின் இன்சிடென்ட்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பல விஷயங்கள், அதாவது ஒரு ட்ரெயினை போய் அங்க இருக்கின்ற பலோச்சிஸ்தான்ல இருக்கிற மிலிட்டன்ஸ் வந்து பிடிக்கிறார்கள். ஒரு குகைக்குள்ளால அந்த ட்ரெயின் செல்கிறது, அந்த இடத்துல பிடிக்கிறார்கள். அதுல பல நபர்கள் வந்து அப்புறம் பாகிஸ்தான் ஆர்மி வந்து ஸ்டாப் பண்ணி இப்போ கடைசியில வந்து மீட்டெடுக்கிறார்கள். அது பல பேர் இருபத்தாறு நம்பர் சொல்றாங்க, பல பேர் செத்து விட்டார்கள். இதுதான் நம்பர் சொல்றாங்க, அவங்க சொல்ற நம்பர் இதுதான். அதை விட எவ்வளவோ அதிகமாக செத்து இருக்கிறார்கள். அப்போ தொடர்ந்து பலோச்சிஸ்தான்ல தாக்கு தாக்குதல் நடந்து நடந்து கொண்டே இருந்தது. அப்போ அதுக்கு நடுவுல என்னை பொறுத்தளவுல இதானுங்க நடந்திருக்கிறது. நம்ம ஓப்பனா பேசணும்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு ஒரு தாக்கீது கொடுத்திருக்கிறது. நீங்க வந்து பலோச்சிஸ்தான்ல அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா நாங்க வந்து எங்க வேணாலும் அடிக்கலாம், Kashmir ல அடிக்கலாம். அதுக்கு ஒரு வார்னிங்காகத்தான் இந்த அடியாக நான் பார்க்கிறேன். ஒண்ணு, இதுல வந்து இப்போ பெஹல்காம் என்ற அந்த இடத்தை எடுத்துட்டீங்களாலே வந்து அது செக்யூர் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்கிறது. அதாவது எல்லையில கிடையாது, ரொம்ப எல்லையில இருந்து ரெண்டு ரொம்ப தள்ளி இருக்கிறது. இது தீவிரவாதிகள் வர வேண்டும் என்றால் ஏறத்தாழ ஒரு மூணு நாள் டிராவல், அந்த ரஜோரி பூச்செல்லாம் தாண்டி நடந்து வந்து அதன் பிறகுதான் இந்த இடத்துக்கு வந்து சேர முடியும். பெரிய டர்ட் ட்ராக்ஸ் இருக்குது, அதாவது கச்சா ரோடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப இதையெல்லாம் தாண்டி ஒரு அமைப்பு வந்து இல்லை என்றால் ஒரு நபர்கள் வந்து தாக்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து தெரியும் எங்க வந்தா அடிக்க முடியும் என்று தெரியும். அப்ப அதனாலதான் வந்து அடிச்சிருக்கிறார்கள். ஆஹ் இந்த ரெண்டு விஷயம் வந்து நாம் வந்து மறந்து விட முடியாது. அதாவது பலூச்சிஸ்தானில் நீங்க தாக்குதல் நடத்த நடத்த நாங்கள் இந்தியாவில் செய்வோம் என்பது மிக தெளிவாக பாகிஸ்தான் கூறியிருக்கிறது. என்னை பொறுத்தளவுல ஆஹ் அது வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சேலஞ்சாகத்தான் பார்க்கிறேன். அதாவது ஒரு சிறிய நாடு இன்னைக்கு இக்கானமியில ரொம்ப வீக்கா இருக்கிறது, அந்த ஒரு நாடு வந்து நம்மள விரலூட்டு கண்ணில் விரலூட்டு ஆட்டுதுன்னா அதற்கு அர்த்தம் என்ன? எங்க வேணாலும் எப்ப வேணாலும் நினைச்ச அளவுக்கு வந்து அடிக்கக்கூடிய ஒரு ஒரு கேப்பபிலிட்டி அந்த நாடுக்கு இருக்கா அப்படின்னா நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்கன்னா அந்த கேள்வி இருக்கிறது. இனி அடுத்ததாக இது யாருடைய ஏரியான்ற அந்த கேள்வி வருகிறது. ஆஹ் இது வந்து இப்போ யூனிஃபைடு கமாண்ட் என்று அந்த லெப்டினன்ட் கவர்னர் தலைமையில ஒரு குழு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த லெப்டினன்ட் கவர்னர் தலைமையில் இருக்கிற குழு தான் இதுக்கு எல்லா பொறுப்பும் என்று கூறுகிறார்கள். அந்த லெப்டினன்ட் கவர்னர் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றது அடுத்த விஷயம். ஆஹ் பல விஷயங்கள் ப்ராஜெக்ட்ஸ் தான் அவருக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கிற ஒரு விஷயமாக நான் அறிகிறேன். ஏதாவது நிறைய காசு வருது, அந்த காசை வச்சு என்ன வேணா பண்ணிக்கலாங்கிற ஒரு இடத்துல போய் கொண்டிருக்கிறது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு யூனியன் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிலையும் இது ஃபிளாக் ஆகுது. யூனியன் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி தான் இன்சிஸ்ட் பண்ணுது அங்க தேர்தல் நடத்த வேண்டும் என்று அவர்கள் தான் இன்சிஸ்ட் பண்றார்கள். ஆனா அது இப்போ யூனியன் டெரிட்டரி ஆனதுனால லெப்டினன்ட் கவர்னருக்கு எல்லா பவர்ஸ் இருக்கு. அப்ப அவருடைய ஒரு ஃபெயிலியர் இதுல நான் காண்கிறேன். அடுத்ததாக யாருடைய ஏரியா, ஆர்மியை பொறுத்தவரை சிக்ஸ்டீன் கோரினுடைய ஏரியா, பதினாறாவது கோரினுடைய ஏரியா. அப்ப சிக்ஸ்டீன் கோரினுடைய ஏரியால சிக்ஸ்டீன் கோர் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி இருக்கிறது. இது நம்ம கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய கேள்விதான். ஆனால் ஆர்மியினுடைய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்பது நிச்சயமாக எல்லை பாதுகாப்பு என்று அவர்கள் கூறுவார்கள். அதே நேரத்தில் எங்களுக்கு இங்க ரோல் கிடையாது, இது வந்து ராஷ்டிரிய ரைபிள்ஸினுடைய, அதாவது இங்க இருக்கின்ற ஊடுருவல்காரர்களை வந்து கண்டறிந்து அவர்களோடு சண்டை நடத்துவதெல்லாம் நம்முடைய ராஷ்டிரிய ரைபிள்ஸ் என்ற அமைப்பு தான். அந்த ராஷ்டிரிய ரைபிள்ஸ் த்ரீ ராஷ்டிரிய ரைபிள்ஸ் தான் இந்த ஏரியா ஆப்ரேட் பண்ணுகின்ற ராஷ்டிரிய ரைபிள்ஸா இருக்கிறது. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் சிஆர்பிஎஃப் இருந்தாங்க. இந்த மாதிரி அடுக்கடுக்காக இருக்கின்ற செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் இருக்கிறது. இவர்கள் எல்லா இடத்துலையுமே ஃபெயிலியருங்க. ஆனால் இதுல இருக்கின்ற பிரச்சனை என்ற என்னவென்றால், நீங்க every inch of your territory வந்து நீங்க ராணுவத்தை போட்டு காப்பாற்ற முடியாது என்பதுக்கு மறுபடியும் ஒரு சான்றா இருக்கிறது. அப்போ நீங்க த்ரீ செவன்டி அபாலிஷ் பண்ணும்போது சொன்னீங்க, இது மாதிரி முற்றிலும் டெரரிசம் முடிந்து விட்டுன்னு சொன்னீங்க. அதன் பிறகு வந்து யூனியன் டெரிட்டரியை மாத்தி விட்டு அதன் பிறகு சொன்னீங்க இனி கிடையவே கிடையாது, எங்கேயுமே டெரரிசம் இருக்காது, ஊடுருவல்காரர்கள் இங்க வரவே முடியாது என்று சொன்னீங்க. எட்டாம் தேதி amit shah வந்து ஒரு மீட்டிங் வந்து சேர் பண்றாரு, ஏப்ரல் எட்டாம் தேதி. அந்த எட்டாம் தேதி மீட்டிங்ல சொல்றாரு, இது ஒரு செக்யூரிட்டி மீட்டிங்காக தான் பண்ணி கொண்டிருக்கிறேன், ஆனால் இங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது என்று அவர் வந்து வலியுறுத்துறார். அதன் பிறகு ஒரு பத்து நாளைக்கு பிறகு வந்து ஒருத்தன் வந்து அடிச்சுட்டு போறான். இந்த மூணு பேர் வந்து ரெண்டு வருடமாக ரெண்டு வருடமாக அதே ஏரியால ஆபரேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதாவது இப்ப இந்த ரஜோரியிலிருந்து ஆரம்பிச்சு அந்த பஹல்காம். ஆனால் இதுல முக்கியமான விஷயம் நான் பார்க்க வேண்டியது, இந்த ரெண்டு வருஷமாக இந்த மூணு பேர் இன்னும் பிடிக்கல. இந்த மூணு பேர் என்ன யார் என்று செக்யூரிட்டி தெரிஞ்ச ஆளுகளுக்கு தெரியுங்க, Kashmir செக்யூரிட்டி தெரிஞ்ச ஆளுகளுக்கு தெரியுங்க. ஆனா இன்னைக்கு வேற உடனே ஒருத்தனை போட போறாங்கன்னு தான் எனக்கு தெரிகிறது. அதாவது இப்ப காமிக்கணும்ல, modi இப்ப இங்க மதுபனியில வர போறாரு. மதுபனியில வந்து அவர் என்ன பேச போறாரு? பஞ்சாயத்தி ராஜ் ஆளுகளுடைய ஒரு கூட்டமாக வைத்திருக்கிறார்கள். அதை கூட கேன்சல் பண்ணலாங்க. இன்னைக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து தலைவர் உட்கார மாட்டாராமா, அவர் இங்க வந்து சொற்பொழிவு ஆற்றுமாமா. அதுக்கு நான் முந்தானே தான் கேட்டேன், அங்க அங்கதான் இருந்தேன் நான், தர்பங்கால நான் இருந்தேன் நார்த் பீகார்ல. அந்த டைம்ல வந்து அங்க பாத்தீங்கன்னா அந்த முக்கியமான எல்லா ஹோட்டலும் எடுத்தாங்க, எல்லாருமே செக்யூரிட்டி ஆளுங்க, அவன் மந்திரி எல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அதாவது இங்க இருக்கிற மந்திரி எல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்காங்க, இவருடைய செக்யூரிட்டிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல நான் கேள்வி கேட்டேன், நான் நேற்று ட்விட்டர் பக்கத்துல கேள்வி கேட்டேன், இந்த மீட்டிங் ஏன் நீங்க போஸ்ட் பண்ண முடியக்கூடாதுன்னு கேட்டேன். அந்த மீட்டிங் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. அதாவது இங்க தேர்தல் நடக்குது, பீகார்ல வந்து அக்டோபர் மாதம் தேர்தல் நடக்கிறது. அதுதான் ஒரு முக்கியத்துவமாக இவர்கள் காணுகிறார்கள். இது ஒரு பக்கம். இது இது கவர்மெண்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது Lieutenant Governor is responsible, Home Minister is responsible, Ajit Doval is responsible, Prime Minister is ரெஸ்பான்சிபிள்ங்க. அந்த பிரைம் மினிஸ்டருக்கு இன்னும் பொறுப்புணர்வு வரவில்லை. அதனாலதான் இன்னைக்கு வந்து மதுபனியில் உட்கார்ந்து. இது ஒரு பக்கம். அடுத்ததாக மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள், Kashmir மக்கள் வந்து கொந்தளித்திருக்கிறார்கள்.
நம்மளுடைய ஒரு புரிதலும் Kashmir மக்களுடைய புரிதலும் என்னவென்றால், பெஹல்காம் என்பது ஒரு டூரிஸ்ட் ஏரியாவாக மாறிவிட்டது. அதனால வந்து அங்க ப பல காஷ்மீரிகளை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப Kashmir மட்டும் கிடையாது, வெளியிருக்கிறவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அங்க ஒரு தாக்குதல் நடக்கவே நடக்காது என்று நாம் அனைவரும் நினைத்துக் கொண்டிருந்தோம். இதுதான் எஸ்டாப்ளிஷ்னுடைய ஃபோர் ஆர் ஆனாலும் சரி, த்ரீ ஆர் ஆர் ஆனாலும் சரி, அவங்களுடைய புரிதல் என்ன, இது வந்து காஷ்மீரிகள் லோக்கல்ஸ் இதுல இருந்து பணம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள், டூரிஸ்ட் வர்றாங்க, அதனால டூரிஸ்ட் ஒண்ணு டூரிஸ்ட் அடிக்க மாட்டாங்க, ரெண்டு வந்து லோக்கல் எக்கானமியை வந்து சிதைக்க மாட்டார்கள் டெரரிஸ்ட் என்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்து இவர்களுக்கு இருந்தது. நான் பல முறை, நான் ஒரு முறை ஜெனரல் பத்மநாபன் கேட்டது, கார்கில் போருக்கு முன்னால கேட்ட கேள்வி என்னென்றால், அது ஏனுங்க அது அரசியல் தரப்புல வந்து பல பேச்சுவார்த்தைகள் நடக்கும், பல அந்த வாஜ்பாய் போயிட்டு வந்தார், அந்த லாகூருக்கு சென்று வந்தார், அப்போ அந்த சமரசங்கள் நடக்கும், பீஸ் டாக்ஸ் எல்லாம் நடக்கும். அதையே ஆர்மி செவி சாய்க்க வேண்டும் நான் கேட்கிறேன். ஆர்மி எதற்காக தயார் எடுக்க வேண்டும்? போருக்காக தயார் எடுக்க வேண்டும். அதான் நான் இங்கேயும் கேட்கிறேன். த்ரீ ஆர் ஆர் என்ன செய்திருக்க வேண்டும், இல்லை என்றால் ஆர் ஆர் என்ன செய்திருக்க வேண்டும்? இன்ஃபில்ட்ரேஷனுக்கு தடுக்க வேண்டும், இல்லை என்றால் இன்சர்ஜென்சியை வந்து தடுக்க வேண்டும். இதுதான் ஆர் ஆர்னுடைய வேலை. இப்ப ஆர்மியோட வேலை என்ன?
ம்.
ஆஹ் நாட்டை வந்து பா பாதுகாப்பது, எல்லைகளை பாதுகாப்பது. இது ரெண்டு வேலைகளையும் அவங்க நடக்கவில்லை என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து லெப்டினன்ட் கவர்னர். அவரை இன்னமும் வந்து அந்த பதவியிலிருந்து மாற்றவில்லை. இது அனைத்து அனைத்து எனக்கு பிரச்சனைகளாகத்தான் தெரிகிறது.
இந்த பகல்காம் தாக்குதல் குறித்து இப்போ பிரதமர் Modi பேசிட்டு இருக்கிறார் சார். பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு கற்பனையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும். தாக்குதலில் ஈடுபட்டவர்களை ஒவ்வொருவராக கண்டுபிடித்து வேட்டையாடுவோம், அவர்களுக்கு துணை நின்றவர்களும் அழிக்கப்படுவார்கள் அப்படின்னு இப்போ பேசியிருக்கிறார் சார் பீகார்ல.
நான்சென்ஸ். அதான் சொல்றேன், பீகார்ல பேசுறதுக்காக தானே டாக்கிங் பாயிண்ட். நான் நினைச்சேன் இன்னொரு பையனை வந்து கஸ்டடியில் எடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இல்ல பிடிச்சாங்களா பிடிக்கலையான்னு தெரியல. அவனை போடுவாங்கன்னு நினைச்சேன். அவர் இங்க வந்து பேசுறதுக்குள்ளால அவனை போடுவாங்கன்னு நினைச்சேன். அதை இன்னும் போடவில்லை. ஆஹ் ஏஎன்ஐல பார்த்தோமே, ஏஎன்ஐ நீங்க பாத்தீங்களான்னு தெரியல வீடியோஸ். அதாவது ஆஹ் எங்க நானும் போயிருக்கணுங்க, நானும் ஷுஜாத் புகாரி எவ்வளவோ நபர்கள் வந்து சர்ச் அண்ட் சீசர் ஆபரேஷனுக்கு ஆஹ் இல்லை என்றால் இதுக்கு நார்மல் நாக்காபந்தி, நாக்காபந்தினா சும்மா ஒரு இது போடுவாங்க, ஒரு பேரிகேட் போடுவாங்க. அந்த பேரிகேட்ல வந்து எல்லாரையும் செக் பண்ணுவாங்க. இந்த இதுக்கு வந்து விஜயகுமார் இருந்த சமயத்துல ஐபிஎஸ் ஆபீசர் இருந்தார் இல்லையா, வீரப்பனை பிடிச்ச நபர், அவர் வந்து பிஎஃப் பிஎஸ்எஃப் ஆபரேஷனுடைய தலைவராக இருந்த டைம்ல வந்து பல பத்திரிகையாளர்களை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனியோடு சாரி பிளட்டூனோடு இணைத்து விடுவார்.
ம்.
நீங்க போய் நீங்களும் கூட போங்க, நீங்களும் போய் பாருங்க என்ன நடக்குது, என்ன சர்ச் அண்ட் சீசர் ஆபரேஷன்ல என்ன நடக்குது, சர்ச் அண்ட் ரெஸ்கியூ ஆபரேஷன்ல என்ன நடக்குது, இல்லை என்றால் சாதாரண ஆபரேஷன்ல என்ன நடக்குது நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அவரே அனுப்பி விட்டுருவாரு.
ஓ.
நாங்க யூனிஃபார்ம் போட்டு விட்டுருவாங்க, ஏன்னா யாருன்றது தெரியக்கூடாதுங்கிறதுனால. இல்லைன்னா பத்திரிகையாளர் தெரிஞ்சு அடிச்சு விட்டுருவாங்க, நம்மளும் பிடிச்சி அடிச்சு விட்டுருவாங்க.
அப்கோர்ஸ் நீங்க ஆயுதம் ஏந்த மாட்டீங்க, அவ்வளவுதான், வேற வித்தியாசம் ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் நாங்களும் போயிருக்கோம், இந்த மாதிரி ஆபரேஷன் நாங்களும் போயிருக்கோம். பல நபர்கள் சென்று சென்றிருக்கிறார்கள், சென்று பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு இடத்தையும் நாம் போய் பார்த்திருக்கோம், என்ன நடந்துகிட்டு இருக்குது, எப்படி நடந்து கொண்டிருக்குதுலாம் ஆஹ் பார்த்து கொண்டு இருப்போம். அப்போ இது வந்து எங்க எப்ப நடக்குன்னு பாத்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு பீஸ் இருக்கின்ற இடத்துல வந்து சாதாரண ஆபரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு வெத்து ஆபரேஷன் சொல்லுவாங்களே, அதாவது இங்க செய்ய வேண்டியதா இருக்கிறது, இது காலக்கெடு முடிகிறது, அதனால அந்த இடத்துக்கு மட்டும்தான் பத்திரிகையாளர் அனுப்புவாங்க. இது வந்து ஆக்சுவல் ஒரு ஆபரேஷன்ல ஒரு ஒரு மலை மேல் நடக்கிற ஆபரேஷன் வந்து ஏஎன்ஐ கேமரா டீம் போயிருக்குங்க.
ம்
கம்ப்ளீட்டாக நேரேட்டிவ் செட்டிங். நீங்க எடுத்துங்க, ஏஎன்ஐ எடுத்துங்க, ஸ்மிதா பிரகாஷ் எடுத்துங்க, நீங்க வந்து பாக்கி அத்தனை நபர்கள் இந்த கோதி மீடியாவில் இருக்கின்ற ராகுல் கன்வல் எடுத்துங்க, சிவா அரூர் எடுத்துங்க, இவங்க எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்காங்கன்னு பாருங்க. கம்ப்ளீட்டாக கேள்வி யார்கிட்ட கேட்க வேண்டும்? ஒரு அந்த ஃபர்ஸ்ட் எல்ஜி கிட்ட, இந்த லெப்டினன்ட் கவர்னர்கிட்ட கேட்க வேண்டும், amit shah கேட்க வேண்டும், டோவல் கிட்ட கேட்க வேண்டும், பிரதமர்கிட்ட கேட்க வேண்டும். இவர் என்ன செய்ய இவங்க என்ன செய்து கொண்டிருக்காங்க? பாகிஸ்தானுக்கு ஜவாப் கொடுப்போம், பாகிஸ்தானை நம்ம அது பண்ணுவோம் இது பண்ணுவோம்னு பேசிக் கொண்டிருக்காங்க. என்ன அர்த்தம் கேட்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அதான் நான் ஒரு பதிவு கூட போட்டிருந்தேன். அப்ப அடுத்ததாக என்னுடைய ப்ரொஃபஷனல் வாழ்க்கையில எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தா நான் இம்மீடியட்டா வந்து பாகிஸ்தானை பிளேம் பண்ண போறேன். பாகிஸ்தான் பிளேம் பண்ணா மேட்டர் முடிஞ்சிருச்சு இல்ல?
ம்
என்னுடைய இதுக்கு காரணம் பாகிஸ்தானுங்க தானுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர்கள் இவர்களுடைய ப்ரொஃபஷனல் வேலையில் தவறி இருக்கிறார்கள். பிரதமர் தன்னுடைய கடமையாற்ற மறந்திருக்கிறார்கள். ஏனென்றால் தேர்தல் ஒட்டித்தான் அவரெல்லாம் செய்வார்கள். amit shah என்ன செய்து கொண்டிருந்தார்? கட்சிகளை வந்து ஒன்னும் ஆஹ் அச்சுறுத்தி தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வர்றது தமிழ்நாட்டில் பார்த்து தான் இருக்கிறோம். இல்லை என்றால் ஆஹ் கட்சிகளை உடைக்க வேண்டியது, இந்த வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமான தேர்தல், ஃபர்ஸ்ட் பீகார் தேர்தல் அக்டோபர்ல வருது. அது மாதிரி வந்து தமிழகம், வெஸ்ட் பெங்கால், கேரளா தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த தேர்தலுக்கு வந்து இருக்கின்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இனி அடுத்ததாக hollowing out of I B and R and W, இது நான் பல இடத்துல பார்த்திருக்கோம், அதை இன்னொரு தருணத்துல வேணா பேசலாம். பட் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குதுங்க இதுக்குள்ளால. அப்ப இதுக்கு நடுவுல வந்து ஒரு ஏஎன்ஐ கேமரா நம்ம மேல கொண்டு அங்க கொண்டு நுழைச்சிட்டு, அதாவது ஆபரேஷன் நடத்தி கொண்டிருக்கிறாங்களாமா, ஆபரேஷன் நடத்துறாங்களா இல்ல வீடியோ எடுக்கிறாங்களா, அதுக்காக ஷூட் பண்றாங்களா எனக்கு புரியல. இந்த அளவுக்கு நான் கோவப்பட்டதே கிடையாது. ஒரு ஆர்மி ஆபரேஷன்ல கொண்டு போயிட்டு நீங்க வந்து யா ஒரு கேமரா மேன போட்டீங்கன்னா அறிவு இருக்கான்னு உங்களுக்கு? அது லொகேஷன் எங்க இதுதானுங்க முன்னாடி கார்கில் போர்லையும் நடந்தது. இந்த பர்காதத்து என்ற அந்த இடியட் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு லொகேஷன் வந்து சொல்லி வச்சுங்க. ஒரு கன்னுடைய லொகேஷன் வந்து ஒரு இடத்துல போய் நின்று பேசி சொல்லி அதுல வந்து சொன்ன மாதிரி அது கம்ப்ளீட்டாக அந்த டிரான்ஸ்மிஷன் முடிஞ்ச உடனே அந்த கன் பாயிண்ட் அடிக்கிறான் பாகிஸ்தான்ல இருந்து. ஏன்னா அங்க கார்டினேட்ஸ் கிடைச்சிருச்சு, அந்த கார்டினேட் வந்து வச்சு அடிக்கிறான்.
ம்
அந்த அப்போ இந்த உங்களுடைய அந்த படங்களை வைத்துக்கொண்டு தாராளமாக உங்களுக்கு இந்த வீடியோவை வைத்துக்கொண்டு உங்களுக்கு ஜியோ லொகேட் பண்ணலாங்க. இப்ப நான் இங்க எங்க உட்கார்ந்து இருக்கிறேன்னு இந்த படத்தினுடைய நீங்க வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி சாட் ஜிபிடில போய் சர்ச் பண்ணீங்கன்னா சொல்லுங்க நான் எங்க உட்கார்ந்து இருக்கேன்னு தெரியுங்க. இது இன்னைக்கு நடக்கின்ற விஷயம். அப்ப இன்னைக்கு போய் இந்த இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ரிக்ரெசிவ் விஷயத்தை வந்து அங்க வந்து ஷூட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரியல.
ம் இன்னொரு பாகிஸ்தான் தூதரகம் போல தெரியுது சார். அதுல யாரோ ஒரு தாடி வைத்த நபர் ஒரு லாங் குர்தா போட்டு ஒரு பாக்ஸ்ல ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போறார்.
ஆமா
அவர் என்ன வாங்கிட்டு போறார் அப்படின்றது நமக்கு தெரியல, வாங்கிட்டு போறார். இருபதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் சுத்தி நின்று அவரை மைக்க நீட்டி வந்து என்ன வாங்கிட்டு போறீங்க, கேக் வெட்ட போறீங்களா, இருபது பேர் செத்ததை கொண்டாட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா இருக்கிறாங்க சார்.
ஆமா,
இது என்ன காட்சி, என்ன நடக்குது, அது என்ன இடம் சார்?
அது pakistan high commission, அது வெளியில தான். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. எனக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபுல் வீடியோ பார்க்கல, ஒரு சின்ன வீடியோ தான் நான் பாக்குறேன். அவர் உள்ள போன போன மாதிரி ஷார்ட்ஸ் கிடையாது, நான் பார்க்கவே இல்லை.
ஆமா ஆமா.
அப்ப என்னை பொறுத்தளவுல வந்து இது ஒரு ஸ்டேஜ் டிராமாவாக நான் பாக்குறேன். அதாவது தாடிக்காரன்னா முஸ்லீம்காரன், தாடிக்காரனை கொண்டு வந்து அங்க செட் பண்ணி ஒரு கேக் மாதிரி ஒரு இதை வந்து கையில கொடுத்து, ரெண்டு ரிப்பப்ளிக் டிவிங்க அங்க, அப்புறம் ஏபிபி இருக்குன்னு நினைக்கிறேன், ஜி இருக்குன்னு நினைக்கிறேன். இவர்கள் வந்து வேணுமென்றே வந்து அவனை ஹாரஸ் பண்ற மாதிரி ஒரு நாடகம் அங்க நடக்குது. இது இது பல இடத்துல ஏஎன்ஐல இருந்து ஆரம்பிச்சு பலரும் போய் செய்கிறாங்க, இந்த நாடகத்தை செய்து கொண்டிருக்கிறார். இது கோதி மீடியாவினுடைய ஒரு தனித்துவமா இருக்கிறது.
ஓ,
பத்து வருஷத்துல செஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இந்த மாதிரி நாடகம் நடத்துறதுதான். pakistan high commission முன்னால் நடத்துற நாடகம்.
அவங்களே ஆள் செட் பண்ணி பண்ணுவாங்களா சார்?
ஆமாங்க, எவ்வளவு பண்ணிருக்காங்க ஏங்க. சிஐஏ ப்ரொடெஸ்ட் ஒரு அம்மா போய் உட்கார்ந்து புர்கா போட்டு ஒரு அம்மா போய் நின்று, அது செட்டப் ஒரு ஒரு பொண்ணுதான். அந்த பொண்ணு போய் புர்கா போட்டு அங்க போய் நின்று அதை வந்து அந்த இதற்கு சாதகமா பேசி அங்க வந்து அங்க இருக்கின்ற நபர்களுடைய அந்த கான்பிடன்ஸை வந்து எடுக்க பார்த்தாங்க.
ஓகே
She want to gain confidence. தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த குல்ஷனுடைய அந்த அம்மாவுடைய ஃபர்ஸ்ட் பேர். அப்போ அது என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய பிக்சர் வேற எங்கேயோ வந்திருக்கு. அதை வந்து அங்க இருக்கிற சிஏஏ கார ஒரு புட்டஸ்காரன் வந்து அவன் பார்த்திருக்கான். அவன் தப்புன்னு இந்த அம்மாவை வந்து கார்னர் பண்றான். கார்னர் அது வீடியோஸ் வந்திருக்கு. இது வாடிக்கையாக இது இது எப்ப நடந்தது?
ஓகே
சிஏஏ ப்ரொடெஸ்ட் எப்ப நடந்ததுங்க? போன தேர்தலுக்கு முன்னாடி நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னால் நடந்தது.
ஆமா
அப்ப அதுல இருந்து நடக்கிற விஷயமா தான் கம்ப்ளீட் செட்டப்புங்க.
ஓகே. இப்ப இந்த ஓவரால் விஷயத்துல வந்து ஒரு பக்கம் ஹிந்து முஸ்லிம் நரேட்டிவ் போகுது, இன்னொரு பக்கம் வந்து பலுச்சிஸ்தான் பாகிஸ்தான் இந்தியான்ற அந்த ட்ரையாங்கிள் போகுது, இன்னொரு ஆங்கிள் வந்து இந்தியாவுக்கு இப்ப அமெரிக்காவினுடைய துணை அதிபர் நேரத்துல ராணா வந்து நம்ம இந்தியன் கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிற நேரம், அந்த நேரத்துல இப்படி ஒரு அட்டாக் நடக்குது அப்படின்றது சிஐஏவுக்கும் வந்து இது ஒரு பெரிய இன்சல்ட் இல்லையா சார்?
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அதை இதை வச்சுதான், இந்த டைமிங் வச்சுதான் பண்றாங்க.
ஆ
சிஏஏ வந்து ஒரு ஐம்பது கேம் ஆடிட்டு இருப்பா. அதுக்கு நடுவுல நமக்கு என்ன அவனோட கேம் என்னன்னு கூட நமக்கு புரியாது.
ஓகே
அந்த அளவுக்கான கேம்ஸ் வந்து அவன் ஆடிட்டு இருப்பான்.
ஓகே.
அவனுக்கு சி சிஏஏ பொறுத்தவரை இந்தியா ஒரு ஸ்ட்ராங் நாடா இருக்கக்கூடாதுங்கிறது அவனுடைய ஒரு கொள்கையா இருக்குது. அப்ப அது நாம் வந்து மறந்து விட முடியாது, மறக்கவும் முடியாது. அவன் செய்கிற அவன் செய்கிற பத்து விஷயத்துல வந்து இந்தியாவை அடிக்கிற ஒரு விஷயம் இருக்கும். சிஏஏ நமக்கு சப்போர்ட் கிடையாதுங்க.
அத வந்து நம்ம ஆர் அண்ட் ஏ டபிள்யூவால கிராக் பண்ண முடியாதா சார்?
அதெல்லாம் மாத்தி விட்டாங்களா இப்போ?
ஏங்க இவ்வளவுதானுங்க நமக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் பல இருக்கிறது. இது எல்லாம் வெளிப்படையாக பல விஷயங்கள் பேச முடியாது. நான் ஒரே ஒரு மேட்டர் தான் சொல்லுவேன். ஆர்என்டிடபிள்யூ ஐபி வந்து ஹாலோட் அவுட் ஆர்கனைசேஷன் தான் மாத்திருக்காங்க. ஏறத்தாழ இங்க இருக்கின்ற, அதாவது இன்வர்ட் லுக்கிங், அதே நேரத்துல இங்க இந்த அரசியல் சிஸ்டத்தை வந்து அப்படி நிலைநாட்டுகின்ற விஷயமாக இவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், புல்வாமா நடந்த டைம்ல வந்து அடிஷனல் செக்ரட்டரி ஆபரேஷன்ஸ் இருந்த நபர் யார் ஆர்என்டிடபிள்யூல? அவர் பிற்காலத்துல என்ன ஆனார்? இதுல பல விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. அப்ப ஆர்என்டிடபிள்யூ பொறுத்தவரை, ஐபிஐ பொறுத்தவரை அது ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்கனைசேஷனா ரெண்டு ஆர்கனைசேஷன் இப்போது கிடையாது என்பதுதான் என்னுடைய ஒரு அசஸ்மெண்டா இருக்கிறது.
இது ஆக்சுவலா நம்ம டிபேட்லயே ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட்ஸ்ல, முதல்ல புல்வாமா இன்சிடென்ட், அதற்கு பிறகு பங்களாதேஷ் இன்சிடென்ட்ஸ், அதுக்கப்புறம் இப்ப மூணு தடவையுமே நீங்க சுட்டி காட்டுற ஒரு காமன் பாயிண்ட் வந்து ஆர் அண்ட் ஏ டபிள்யூனுடைய ஃபெயிலியர் அப்படின்றத, அதை இன்னொரு விவாதத்துல கூட நம்ம அதை விரிவா பேசணும்னு நினைக்கிறேன் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.